திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவா சிவ வழிபாட்டிலையும் சரி, முருகப்பெருமான் ஆலயங்களிலும் சரி, அம்பிகையுடைய ஆலயங்கள், இந்த மாதிரி நம்ம எந்த ஆலயங்களுக்கு போனாலுமே நமக்கு விபூதி தருகின்ற பழக்கம் இருக்கும். அதை நாம் வாங்கி அணிந்து கொள்ளக்கூடிய பழக்கமும் உண்டு. இந்த விபூதி அப்படிங்கிறது, திருநீறு அப்படிங்கிறது பெரிய மகத்துவம் வாய்ந்தது, மருந்தாக செயல்படக்கூடியது. இன்னும் சொல்ல போனா வாழ்க்கையுடைய அந்த ஒரு தத்துவத்தை எடுத்து சொல்லக்கூடியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மற்ற சமயங்களிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நெற்றியிலே அடையாளங்களை அணிய மாட்டார்கள். நமது தர்மத்தில் மட்டும்தான் நெற்றியிலே அடையாளங்களை அணியக்கூடிய பழக்கம் உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த தமிழகத்திலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த விபூதியை நெற்றியிலே உடல் அங்கங்களே தரித்து கொள்ளக்கூடிய அந்த பழக்கம் உண்டு. அதை நாம் அணிந்து கொண்டிருப்போம், நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இதனுடைய தாற்பயம் அப்படிங்கிறது வாழ்க்கையை நன்னெறியில அதே போல ஒழுக்கம் தவறாமல் வாழ வேண்டும் என்பதற்காக. இது என்ன புரிதல் அப்படின்னு கூட உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழலாம். உண்மைதான். அந்த விபூதி தரிப்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியா நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. தலையில நீர் கோர்த்திருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் இதனுடைய உண்மையான தாற்பயம் அந்த சுடலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விபூதி ஆஹ் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை நினைவுபடுத்தி கொள்வதற்காக நாம் அணிவது அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த சுடலை பொடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஆஹ் விபூதி அப்படின்னு சொல்றது. முன்னாடியெல்லாம் மயானத்துல இருந்து எடுத்துப்பாங்க. இப்ப நம்ம இயற்கை முறையில ஆஹ் மாட்டு சாணங்கள்ல இருந்து தயாரித்து அதை பூசிக்கொள்கின்றோம். இது சாம்பல், அவ்வளவுதான். சொல்லப்போனா சாம்பல். இந்த உடல், அதே போல நாம் வாழ்கின்ற வாழ்க்கை, நாம் பயன்படுத்துகின்ற பொருள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் அழிவுக்கு உட்பட்டது அப்படிங்கிறது தான் உயரிய தாற்பயம். நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருளாகட்டும் இந்த உடலாகட்டும் எரித்தால் மீதி நமக்கு கிடைக்க போவது என்னவோ அந்த விபூதி அப்படின்னு சொல்லக்கூடிய சாம்பல் தான். அதாவது உன் வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் இவ்வாறு ஆகிவிடும் மரணத்திற்கு பிறகு அப்படிங்கிறத மனிதர்கள் அடிக்கடி நினைவு கூர்வதற்காக இந்த விபூதியை வந்து நெற்றியிலே தரிக்கின்றோம். சரி, அப்படி நினைச்சா என்ன நடந்துரும்? அதுதானே பெரிய கேள்வி. இப்ப என்னோட வாழ்க்கையோட முடிவு சாம்பல் அப்படின்னு ஒரு மனிதன் நினைவு கூறுகிறான்னா அவன் எப்படி ஒழுக்கமா வாழ முடியும்? அப்ப அவன் எப்படி நெறி தவறாம வாழ முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு கர்வம் உள்ளது அப்படின்னு சொல்லலாம், ஆணவம் உள்ளது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல மாற்று கருத்தே இல்லை. நான், நீ, இன்னும் சொல்லப்போனால் நான் தான் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வாழ்க்கையை வந்துட்டு நடத்திக்கிட்டு இருப்போம். ஆனால் நாளைக்கு ஒருவருக்கு மரணம் அப்படின்னு தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களிடம் போய் பார்த்தா அவங்களுக்கு இந்த அகங்காரம் அப்படிங்கிறது நமக்கு இருக்க அளவில் இருக்கவே இருக்காது. அவங்களுக்கு முழுசா பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையுடைய கடைசி நாளை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கிறது, முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க கிட்ட எப்படி நல்லா பேசுறது, இன்னும் சொல்ல போனால் சில பேத்துக்கு கவலை இருக்கும் வாழ்க்கையோட அர்த்தத்தை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு. இந்த மாதிரி அந்த ஒரு பிறரை பற்றி குறை சொல்லாத, அல்லது என்ன சொல்றதுன்னா அந்த வாழ்க்கையோட இறுதி நாட்கள்ல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தூய உள்ளம் படைத்தவர்களாக இருப்பார்கள். அந்த நேரத்துல அந்த நிமிடங்கள் நமக்கு பிடிச்சவங்க எல்லாம் நம்ம கூட இருக்கணும், அவங்க கூட பேசணும், அவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு தரணும், இந்த மாதிரி எண்ணங்கள் தான் அவங்க மனசுல இருக்குமே தவிர யாரையும் வெறுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்காது. ஒரு சிலரை தவிர, ஒரு சிலர் அதுலயும் எக்ஸெப்ஷன் கேஸா இருந்திருப்பாங்க. அப்ப அந்த ஒரு வாழ்வு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நிலையானதாக அன்பு மிகுந்ததாக இருக்கும் அந்த கடைசி நிமிடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆஹ் அந்த வாழ்க்கையில நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதை நினைவு கூறும் வகையில தான் அதை நினைவு கூறும் வகையில தான் நம்ம விபூதியை பூசுறோம். இந்த விபூதியை பூசும்போது உணர்ந்து பூசணும். நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது எப்ப வேணாலும் முடியக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு நம்ம வாழ்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அது அர்த்தமுள்ளதா மாத்தும். இந்த அகங்காரம் அப்படிங்கிறது நம்ம மனசை விட்டு நீங்கணும். அதனுடைய தாற்பயம் அதுதான். நெற்றியில பூசும் போது பஞ்சாட்சர மந்திரத்தை ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு அன்னார்ந்து இறைவனை நோக்கி ஆகாயத்தை பார்த்து நாம் நெற்றியிலே பூசுகிறோம். அது மூணு விரல்ல எடுத்து பூசுறோம். ஆணவம், கன்மம், மாயை இது எல்லாமே போகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம பூசுறோம் அப்படின்னா அதனுடைய தாற்பயம் என்ன? என் மனது முழுவதும் அன்பால் நிறைந்திருக்க வேண்டும். இந்த நிலையில்லாத வாழ்வு எப்ப வேணாலும் முடியலாம். அதனால் நான் வந்த வேலையை மட்டும் பார்க்கணும். இந்த உயிர்கள் எல்லா இடத்துலையும் அன்பு செலுத்தணும் இறைவா, அதற்கு நீதான் அருள் கூற வேண்டும் அப்படிங்கிறத எண்ணி நெத்தியில விபூதியை பூசுறீங்க அப்படிங்கும் போது கண்டிப்பா பார்த்தீங்கன்னா அது உணர்ந்தவங்க அதுக்கப்புறம் அன்பு செலுத்தக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். மற்றவங்க மீது தேவையில்லாம பொறாமப்படுறது, ஆணவம், இந்த மாதிரி எந்த விஷயங்களுமே வந்து அவர்களுக்கு அந்த இடத்துல வேலை இல்லாம போயிடும். அதுதான் அந்த விபூதியோட ஆழ்ந்த தாற்பயம். அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நடத்துறோம், அந்த விபூதியை நெற்றியில பூசுறோம் அப்படின்னா அது மகத்துவம் உடையதாக இருக்கும். கண்டிப்பா இதை பத்தின புரிதல் உங்களுக்கு இருந்திருக்கும். நீங்க நெற்றியில எப்படி விபூதி பூசுறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன கீற்றா பூசுறீங்களா, இல்ல நெற்றியில மூணு விரல் எடுத்து பூசுறீங்களா, இல்ல நெத்தி நிறைய மூணு விரலாம் கணக்குல அப்படியே கையில எடுத்து பூசுறவங்களா இருப்பாங்க, அப்படி பூசுவீங்களான்னு யோசிச்சு பாருங்களேன். இப்ப இந்த மூணு விரல்ல பூசுறதும் கையில எடுத்து அப்படியே பூசுறதெல்லாம் உச்சகட்ட பரமானந்த நிலையில் இருப்பவங்க. அது அப்படியே சந்தோஷமா இருக்கும் எடுத்து பூசும்போது. அப்படியே தலையிலிருந்து கீழே விழுகிறதெல்லாம் உடம்புல மார்பில் விழும். அதெல்லாம் சொல்வதற்கு இல்லாத ஒரு ஆனந்தத்தை கொடுப்பது. அப்படியெல்லாம் இருந்தால் அந்த அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப சிலிர்ப்பூட்டக்கூடிய வகையில இருக்கும் அடியார்களே.